இவர்தான் தனக்கு இந்த டிக்டாக் மூலம் மாணவர்களை கவரலாம், இளையவர்களை கவரலாம் என்று அந்த பிரச்சார யுக்திக்கு இட்டு சென்றவர் என்றும் தனது வெற்றிக்கான முதன்மையான நபர் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அந்த
இவ்வளவு வெளிப்படையாக ஒரு பொது நிகழ்விலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பது என்பது அங்கிருக்கிற அச்சுறுத்தலான ஒரு நிலைமையை காட்டுகிறது. பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையை காட்டுகிறது. அதே
இந்த கருக்கலைப்புக்கு எதிரான தனது பிரச்சாரத்தின் பொழுது அதை ஹோலோகாஸ்டோடு ஒப்பிட்டு யூதர்கள் எவ்வாறு இனப்படுகொலை செய்தார்களோ அதற்கு ஒப்பானதுதான் இந்த கருக்கலைப்பு போன்ற விடயங்கள் என்பதையும், மற்றது கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களை நம்ப வேண்டாம் என்று மாணவர்கள் மத்தியில் ஒரு கருத்தியலை விதைப்பதை போன்ற செயற்பாடுகள் எல்லாவற்றிலையும் ஈடுபட்டிருந்தார்.
பெரிய அமெரிக்கா USA turning point என்கிற ஒரு மிகப்பெரிய செயற்பாட்டுவாதத்தினை அவருடைய donald trump இனுடைய அந்த தேர்தல் காலங்களிலே முன்னெடுத்தவர்களிலே இவர் முதன்மையானவர் என்று சொல்லலாம்.
ஒரு பிரச்சனையை துப்பாக்கி மூலம்தான் தீர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து அமெரிக்கா விடுபட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை பலமாக வலுப்பட்டு வருகின்ற நேரத்தில் துப்பாக்கிகளால் தான் அமெரிக்காவில் பல கொலைகள் இடம்பெற்று வருவதும் தற்கொலைகள் இடம்பெற்று வருவதும் அல்லது அதிகமான பிரயோகம் இருந்தும் அந்த துப்பாக்கி வைத்திருப்பதை தங்களுடைய அரசியல் சாசன உரிமையாக இரண்டாம் சரத்தின் கீழ் வைத்திருக்கின்ற மக்கள் மத்தியில் இவ்வாறான தவறான நபர்களும் அல்லது தங்களுடைய கொள்கைகளுக்கு முரணானவர்களை எதிர்கொள்ளக்கூடியாத நபர்களும் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான விடயங்கள் என்பன இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
குறிப்பாக பல்கலைக்கழகங்களிலே போய் அங்க இருக்கிற மாணவர்கள் மத்தியிலே இந்த துப்பாக்கி வைத்திருப்பதற்கான அனுமதிகள் குறித்தும், கிறிஸ்தவ மதவாதம் குறித்தும், அமெரிக்காவினுடைய கன்சர்வேட்டிவ் ரீதியான கருத்துக்களையும் அதிகமாக பறைசாற்றின முக்கியமான ஸ்பீக்கர்ஸிலே முக்கியமானவராக கருதப்படுகிறவர் இந்த charlie kirk. அவரை
அமெரிக்கா கம் பேக் எகெயின் அல்லது மேக் அமெரிக்கா கிரேட் அல்லது ப்ரூவ் மீ ராங் அப்படி என்கின்ற பல கோஷங்களை இவரும் கொண்டிருந்தார். இலகுவான வகையில் துப்பாக்கிகள் வாங்கக்கூடியதாக இருப்பதும், கிரிமினல் ரெக்கார்டில் நீங்கள் ஒரு குற்றவியலாளராக இல்லாத இடத்து சாதாரணமாக எந்த ஒரு துப்பாக்கியை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருப்பதும் இதற்குரிய காரணங்கள். போர்க்கால கருவிகள் எனப்படுகின்ற போர் அரங்குகளில் பாவிக்கக்கூடிய துப்பாக்கிகளை கூட அமெரிக்காவில் சாதாரணமாக வாங்கலாம். இந்த M16 போன்ற துப்பாக்கிகள் எல்லாம் சாதாரணமாகவே வாங்கக்கூடியதாக இருக்கின்ற நிலைமை என்பது அவர்களுடைய அந்த துப்பாக்கிகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற தன்மைக்கு ஒரு வலு சேர்ப்பதாகவும்.
இது நாங்கள் வழக்கம் போல சமூக அரசியல் அரங்குகளிலே நிகழும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான, அது குறித்து ஆழமாக உரையாடுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாளிலே ஒரு திடுக்கிடும் செய்தியாக அமைந்திருந்தது. donald trump இனுடைய வலது கையை போன்று ஒரு ஆதரவாளராக அவருடைய தேர்தல் காலங்களிலே மிக ஊக்கத்தோடு செயற்பட்டிருந்த அவருடைய இளைஞர் ரைட் விங் என்கிற அந்த அமைப்புக்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய charlie kirk துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருக்கிறார். ஆக அவர் ஒரு பொது நிகழ்விலே ஒரு பல்கலைக்கழகத்திலே உரையாற்றிக் கொண்டிருந்த போது அந்த துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்திருக்கிறது. இதுவரைக்கும் யார் அதை செய்தார்கள் என்பது உத்தியோகபூர்வமாக அது குறித்த எந்த செய்திகளும் வெளியிடப்படாவிட்டாலும் ஒரு மிகப்பெரிய அமெரிக்கா USA turning point என்கிற ஒரு மிகப்பெரிய செயற்பாட்டுவாதத்தினை அவருடைய donald trump இனுடைய அந்த தேர்தல் காலங்களிலே முன்னெடுத்தவர்களிலே இவர் முதன்மையானவர் என்று சொல்லலாம். குறிப்பாக பல்கலைக்கழகங்களிலே போய் அங்க இருக்கிற மாணவர்கள் மத்தியிலே இந்த துப்பாக்கி வைத்திருப்பதற்கான அனுமதிகள் குறித்தும், கிறிஸ்தவ மதவாதம் குறித்தும், அமெரிக்காவினுடைய கன்சர்வேட்டிவ் ரீதியான கருத்துக்களையும் அதிகமாக பறைசாற்றின முக்கியமான ஸ்பீக்கர்ஸிலே முக்கியமானவராக கருதப்படுகிறவர் இந்த charlie kirk. அவரை donald trump இனுடைய தேர்தல் காலங்களிலே அதிகமாக இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் உலகத்துக்கு நிறைய விடயங்களை, குறிப்பாக அமெரிக்க அரசியல் பற்றிய நிறைய விடயங்களை சொல்லி சென்றிருக்கிறது. இது குறித்து இன்னும் ஆழமாக பேச போகிறோம். சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் யாருமே எதிர்பாராத விதமாக நிகழ்ந்திருக்கிறது இன்றைய நாளில். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு பேரிடியான நிகழ்வாக ஆளுகின்ற அரசுக்கு மாத்திரமல்ல, அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பிரச்சனையை துப்பாக்கி மூலம்தான் தீர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து அமெரிக்கா விடுபட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை பலமாக வலுப்பட்டு வருகின்ற நேரத்தில் துப்பாக்கிகளால் தான் அமெரிக்காவில் பல கொலைகள் இடம்பெற்று வருவதும் தற்கொலைகள் இடம்பெற்று வருவதும் அல்லது அதிகமான பிரயோகம் இருந்தும் அந்த துப்பாக்கி வைத்திருப்பதை தங்களுடைய அரசியல் சாசன உரிமையாக இரண்டாம் சரத்தின் கீழ் வைத்திருக்கின்ற மக்கள் மத்தியில் இவ்வாறான தவறான நபர்களும் அல்லது தங்களுடைய கொள்கைகளுக்கு முரணானவர்களை எதிர்கொள்ளக்கூடியாத நபர்களும் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான விடயங்கள் என்பன இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இவருடைய தர்க்கீக கருத்துக்கள் என்பவை நிச்சயமாக ஒரு தற்போதைய உலகுசார் பார்வைக்கு இணையானதாக அல்ல, அல்லது உலகின் போக்கிற்கு இணையானதாக அல்ல என்கின்ற கருத்தியல் என்பதும் பல கால ஓட்டங்களாக இருந்த விடயம். சுமார் 18 வயதில் அந்த தனது அமைப்பை வேறு தொடங்கிய பொழுதும், அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்ட பொழுதும் இவரது பிரசன்னம் என்பது கடந்த தேர்தலின் பொழுது donald trump அவர்களுக்கு பாரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்ததாக, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல பல்கலைக்கழகம் கல்லூரிகள் எல்லாம் சென்று அங்கே பிரச்சாரங்களை மேற்கொண்டு அவர்களை இந்த கன்சர்வேட்டிவ் அல்லது ரிப்பப்ளிக்கன் என்கின்ற தரப்பிற்கு ஆதரவாக வாக்களிக்க வைத்த நிலைமையும், அதேவேளை donald trump அவர்களே நான் நினைக்கின்றேன் மே மாதம் அல்லது ஏப்ரல் மாதத்தில் தெரிவித்திருந்த ஒரு கருத்து, இவர்தான் தனக்கு இந்த டிக்டாக் மூலம் மாணவர்களை கவரலாம், இளையவர்களை கவரலாம் என்று அந்த பிரச்சார யுக்திக்கு இட்டு சென்றவர் என்றும் தனது வெற்றிக்கான முதன்மையான நபர் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் இந்த கட்சிக்கு பெரிய இழப்பு. மற்றது இவரது இறப்பை அறிவித்தவரே ஜனாதிபதியாக இருப்பது என்பதும் ஒரு வியப்பான விடயம் அல்லது முக்கியத்துவத்தை காட்டுகின்ற விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக donald trump அவர்கள் தனது இந்த இணையதள பக்கத்தில் அல்லது எக்ஸ் தள பக்கத்தில் தான் இவரது மரணத்தை அறிவித்த நிகழ்வு என்பதும் இடம்பெற்றிருக்கின்றது. இது இவரது கனதியை காட்டி நிற்கின்றது.
நிச்சயமாக. ஆக ஒரு donald ட்ரம்புக்கும் அவர் பேசுகிற வாதத்திற்கும் அவருடைய அரசியலுக்கும் தோதாக நின்றிருக்கக்கூடிய ஒருவர் இவ்வளவு வெளிப்படையாக ஒரு பொது நிகழ்விலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பது என்பது அங்கிருக்கிற அச்சுறுத்தலான ஒரு நிலைமையை காட்டுகிறது, பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையை காட்டுகிறது. அதே நேரம் donald trump அரசுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தலையும் எதிர்ப்பையும் கூட காட்டி நிற்பதாக பார்க்க முடிகிறது. நமக்கு அது தெரிகிறது. இதை குறித்து இது யார் செய்திருப்பார்கள், இதனுடைய பின்னணியிலே யார் இருக்கக்கூடும் என்று உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இவரது கொள்கைகளுக்கு, அதாவது வந்து இவரது கொள்கைகள் முரணானவை. தற்கால உலகிற்கு ஆதரவானவையாகவோ அல்லது ஆதரவு போக்குள்ளவையாகவோ இல்லாமல் வெள்ளையர்கள் குறிவைக்கப்படுகின்றார்கள், வெள்ளையர்கள் மீது இனவாதம் காட்டப்படுகின்றது. ஒரு தென்னாசியரோ அல்லது ஒரு கருப்பினத்தவரோ கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் குறைந்த மார்க்ஸுடன் செல்லலாம், அதாவது புள்ளிகளுடன் செல்லலாம். ஆனால் வெள்ளையர்கள் கன புள்ளிகளை எடுத்துத்தான் செல்ல வேண்டும் என்கின்ற கருத்தியல் எல்லாம் பகிரங்கமாக விதைத்து வந்தார். இவை சில பாடசாலைகளில் உண்மையாக இருந்திருந்தாலும் ஒரு ஒட்டுமொத்த அமெரிக்காவில் உண்மையான விடயம் அல்ல. ஒட்டுமொத்த அமெரிக்கா என்பது பலத்த அழிவுகளை சிறுபான்மையினருக்கு கொடுப்பதாகவும் அல்லது அந்த சிஸ்டமிக் ரேசிசம் எனப்படுகின்ற ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு நிறவாதத்தை நடைமுறைப்படுத்துவதாகவும் இருப்பதோடு, இப்பொழுது இந்த ஹெல்த் கேர் போன்றவற்றிலெல்லாம் அந்த வெள்ளை இனத்தவர்களைப் போல மற்றவர்களால் சில இடங்களில் காப்புறுதிகள் கூட எடுக்க முடியாத நிலைமை இருக்கின்றது. அந்த கொடுப்பவர்கள் கொடுக்கின்ற ப்ரொவைடர்ஸ் எனப்படுகின்ற காப்புறுதி வழங்குகின்ற நிறுவனங்கள் கூட குறைவாக இருக்கின்றன. அதே போல இவரது கருத்தியலின்படி பொருளாதார ரீதியில் மேம்பட்டிருக்கின்றார்கள் வெள்ளையர்களை விட ஏனைய இனத்தவர்கள் என்கின்ற கருத்தியல். சில வேளைகளில் இவர் சில கம்பெனிகளில் இருக்கின்ற சிஇஓக்களை வைத்து அவ்வாறான தரவுகளை கொடுத்தாலும் சாதாரண 50, அதாவது 50 என்று என்பதை விட 50 மாகாணங்களிலும் உள்ள அமெரிக்காவின் அந்த சனத்தொகையில் இவ்வாறான நிகழ்வு இருக்கின்றதா என்றால் இல்லை. இதனை நாங்கள் இன்னொரு விதத்தில் எவ்வாறு பார்க்கின்றோம் என்றால், தற்பொழுது இந்த ஐஸ் என்று நடத்தப்படுகின்ற இந்த குடிவரவாளர்கள் வெளியேற்றம் படலாம். குடிவரவாளர்கள் அடையாள அட்டைகள் உள்ளவர்களாக இருந்தால் கூடிய வெளியேற்றப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் பல இடங்களிலும் ஏற்படுத்தப்படுவதை காண்கின்றோம். அது இப்பொழுது தென்கொரியர்களை கூட வெளியேற்றுகின்ற அளவிற்கு சென்று விட்டது. அவ்வாறான ஒரு சடுதியான மாற்றங்கள் எல்லாவற்றையும் அவர் அந்த ஏற்புடையதாக மக்கள் மத்தியில் விதைக்கின்ற பணியோடு இந்த கருக்கலைப்புக்கு எதிரான தனது பிரச்சாரத்தின் பொழுது அதை ஹோலோகாஸ்டோடு ஒப்பிட்டு யூதர்கள் எவ்வாறு இனப்படுகொலை செய்தார்களோ அதற்கு ஒப்பானதுதான் இந்த கருக்கலைப்பு போன்ற விடயங்கள் என்பதையும், மற்றது கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களை நம்ப வேண்டாம் என்று மாணவர்கள் மத்தியில் ஒரு கருத்தியலை விதைப்பதை போன்ற செயற்பாடுகள் எல்லாவற்றிலையும் ஈடுபட்டிருந்தார். இவற்றின் மீது வெறுப்பு கொண்ட யாராவது இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்றால் நிகழ்காலத்திற்கும் இவருடைய கருத்துவாதத்திற்கும் இடையேயான பிறழ்வு இருக்கின்றது. அந்த பிறழ்வு எவ்வாறென்றால் இது இனவாதத்தை விதைப்பது போன்ற ஒரு செயற்பாடு. அதாவது வெள்ளையர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், ஏனைய இனத்தவர்கள் தங்களுக்குரிய வசதிகளை பெற்றுச் செல்கின்றார்கள். எனவே வெள்ளையர்கள் தான் இந்த கருத்தியலுக்கு மாற வேண்டும் என்கின்ற ஒரு தன்மையையும் அது தொடர்பாக பல ஆயிரக்கணக்கான வாக்காளர்களை கவர்ந்தவராகவும் மாறி வருவது என்பது சிலரால் சில வேளைகளில் ஆபத்தாக நோக்கப்பட்டிருக்கலாம். அவ்வாறு நோக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு சூடுதான் சரியான விடயம் என்று ஏற்றுக்கொள்வது என்பது தவறு.
நிச்சயமாக நீங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை தொட்டு காட்டியிருந்தீர்கள். அதற்கு ஒரு துப்பாக்கிச் சூடுதான் அதுதான் முடிவு என்கிற சாரப்பட நாம் நகர்த்துவது என்பது ஆரோக்கியமானது அல்ல என்று. இது இன்று நேற்று அமெரிக்காவிலே நிகழ்வது அல்ல. donald trump தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் இருக்கும் போது நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் முதற்கொண்டு நிறைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த பெருகி வரும் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், donald trump கூட மயிர்லையில் தப்பியவர். அவர் ஒரு மில்லி மீட்டர் கூட சற்றே மறுபக்கம் திரும்பியிருந்தால் அவருடைய மரணம் என்பது அங்கே சம்பவித்திருக்கும். அவரை காலக்கடவுளோ அல்லது காலமோ காப்பாற்றி இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இவ்வாறான விடயங்களுக்கான காரணமாக இருப்பதும் மற்றது இவ்வாறான விடயங்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பதும் கொண்டிருக்கின்ற கொள்கைகள் மக்களுக்கு ஏற்றவையா இல்லையா என்கின்ற ஒரு தன்மையை நாடி பிடித்து பார்க்க வேண்டிய தேவையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால், அதாவது வந்து வெள்ளி அமெரிக்கா கம் பேக் அகெயின் அல்லது மேக் அமெரிக்கா கிரேட் அல்லது ப்ரூவ் மீ ராங் அப்படி என்கின்ற பல கோஷங்களை இவரும் கொண்டிருந்தார். இவரது அந்த கோஷங்கள் என்பன தான் அதற்கான காரணங்களாக இருந்திருந்தன. இருந்த பொழுதிலும் இந்த குற்றவியல் என்பது நிச்சயமாக அமெரிக்காவில் தடுக்க முடியாத ஒன்றாக மாறி வருவதற்கான காரணம் அவர்களுடைய அரசியல் சாசனத்தின்படி அமெரிக்கருடைய முதலாவது அந்த அவர்கள் சிறப்பாக கருதுவது தாங்கள் துப்பாக்கி வைத்திருப்பதை, அந்த துப்பாக்கிகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை நாங்கள் இப்பொழுது சாதாரணமாக நடைபெறுகின்ற இந்த மேஸ் ஷூட்டிங் எனப்படுகின்ற பெருந்தொகை துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் பார்க்கிறோம். இன்று கூட நான் நினைக்கிறேன் வாஷிங்டன் ஸ்டேட்ஸ்லோ அல்லது சியாட்டிலோ எனக்கு வடிவாக இடம் தெரியவில்லை, 13 வயது பையன் ஒருவர் சுமார் 15-16 துப்பாக்கிகளை தயார் செய்து வைத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய அந்த தயார்படுத்தலுக்கான காரணம் ஒரு பெரும் சூட்டு சம்பவத்திற்கு தயாராகிறது என்பதற்கான அடிப்படையில் அவ்வாறாக இலகுவான வகையில் துப்பாக்கிகள் வாங்கக்கூடியதாக இருப்பதும் உங்களுடைய அதாவது வந்து கிரிமினல் ரெக்கார்டில் நீங்கள் ஒரு குற்றவியலாளராக இல்லாத இடத்தில் சாதாரணமாக எந்த ஒரு துப்பாக்கியை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருப்பதும் இதற்குரிய காரணங்கள். போர்க்கால கருவிகள் எனப்படுகின்ற போர் அரங்குகளில் பாவிக்கக்கூடிய துப்பாக்கிகளை கூட அமெரிக்காவில் சாதாரணமாக வாங்கலாம். M16 போன்ற துப்பாக்கிகள் எல்லாம் சாதாரணமாகவே வாங்கக்கூடியதாக இருக்கின்ற நிலைமை என்பது அவர்களுடைய அந்த துப்பாக்கிகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற தன்மைக்கு ஒரு வலி சேர்ப்பதாகவும், இதனை நிச்சயமாக donald trump அவர்கள் இதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளுவதாகவும், என்றால் அவர்கள் இதற்கு ஆதரவு தருகின்ற ஒருவராக இருக்கின்ற காரணத்தால் அவர்களே இதனை மறுபரிசீலனை செய்வதாகவும் இருக்கின்றது. மறுபக்கமாக சில வேளைகளில் இந்த விடயம் என்பது எதற்காக எவ்வாறு இப்ப அதாவது வந்து கொலையாளி கைது செய்யப்படும் பொழுது அதன் பின்னோக்கம் தெரிந்தாலும் அவர்களிடையே ஒரு மன மாற்றத்தை கொண்டு வர முயலலாம். என்னவென்றால், தாங்கள் அதீத வெள்ளையினர், அதாவது ஒயிட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எனப்படுகின்ற தரப்புக்குள் செல்லாமல் இருக்க வேண்டிய தேவையொன்றை காலம் உணர்த்துகின்றதா என்பதையும் அவர்கள் சில வேளைகளில் சிந்திக்க தலைப்படுவார்கள் என்று நம்பலாம். ஏனென்று சொன்னால், அவ்வாறான பிரச்சாரங்கள், அவ்வாறான நடவடிக்கைகள் donald trump அவர்களுக்கு தோல்வியையே தொடர்ந்து கொடுத்து வருகின்றன என்பதை காலம் இப்பொழுது நிரூபித்து வருகின்றது.
நிச்சயமாக இதை இந்த ஒரு கோணத்திலே கருத முடியுமா? காரணம், donald trump உக்கு மிகவும் ஆதரவு வழங்கி இருக்கிற அவருடைய வெற்றியிலே donald trump ஐ குறிப்பிட சொல்லுகிற அளவுக்கு தன்னுடைய பங்காற்ற இருக்கக்கூடிய ஒருவர் இவ்வாறு சுடப்பட்டிருப்பது ஏனைய donald trump ஆதரவாளர்களை, அவரை போன்ற எக்ஸ்ட்ரீமிஸ்டுகளாக தங்களுடைய பிரச்சாரங்களை செய்கிறவர்களை அவர்களுடைய பிரச்சாரங்களில் இருந்து பின்வாங்குவதற்கு இது ஒரு வழியாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா?
இல்லை, அதுதான் குறிப்பிட்டிருந்தேன். என்னன்னு சொன்னால், பிரச்சாரங்கள் என்பது கட்சி சார்ந்ததாகவும் தங்கள் கொள்கை சார்ந்ததாகவும் இருக்கலாமே ஒழிய, இவ்வாறான இனப்பாகுபாடுகளை ஏற்படுத்துவதாக, அதாவது வந்து இப்பொழுது அரசியலில் பார்த்தால் கூட அந்த சனத்தொகை வீதமாக பார்த்தால் ஏனைய இனத்தவர்கள் அந்த அளவிற்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்களா என்பதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத விடயமாகவும், மற்றும் கல்வி விடயங்களில் கூட தடைகள் இருப்பதான விடயம், மற்றும் இந்த மனநலம் பேணுதல் போன்ற விடயங்களில் கூட அவர்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக ஒரு விடயத்தை கூற வேண்டும் என்னவென்றால், இந்த இன்டர்செக்ஷனாலிட்டி எனப்படுகின்ற அல்லது இன்னும் ஒரு வார்த்தை அவர்கள் கூறுவார்கள் என்று சொன்னால், கம்பவுண்ட் கூட்டுமொத்த வன்முறை, கம்பவுண்ட் டிஸ்கிரிமினேஷன் என்கின்ற நிலைக்குள் தான் பல சிறுபான்மை இனங்களும் அமெரிக்காவில் இருக்கின்றன என்கின்றதை தரவுகளும் அதற்காக அவர்கள் வைத்திருக்கின்ற செயலகங்களும், இப்பொழுது அந்த செயலகங்கள் கூட கலைக்கப்பட்டு வருகின்றன, அந்த ஆன்டி ரேசிசம் போன்ற செயலகங்கள் கூட. எனவே அவ்வாறான செயற்பாடுகளில் அவர்கள் எவ்வாறு தெளிவு பெற வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது என்றால், ஆம், அமெரிக்கா முன்னிற்கு வர வேண்டும் என்பதில் யாருக்கும் ஐயமில்லை. அதற்காக இருக்கின்றவர்கள் எல்லாரையுமே அவ்வாறு சிறுபான்மையினத்தை பிரிப்பதற்கான நடவடிக்கைகளையோ அல்லது அவ்வாறு தங்களை அறியாமலே அந்த தங்களுடைய செயற்திட்டங்கள் அவர்களுக்கு மன பாதிப்புகளை ஏற்படுத்துவதையோ தவிர்க்க வேண்டிய நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு, அதாவது வந்து இப்பொழுது பராக் ஒபாமா அவர்கள் ஒரு ஜனாதிபதியாக வந்தார் என்பது வரலாறு. அது ஒரு வரலாற்றில் நடைபெறுகின்ற ஒரு அரிதான நிகழ்வு. அதற்காக அங்கே வன்முறைகள் இல்லையா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்கின்றது. சில இடங்களில் இவ்வாறு அந்த கருப்பினத்தவர்களை சுடுகின்ற பொழுது அந்த இடங்களிலேயே பாரிய வன்முறைகள் ஏற்பட்டு அது இனக்குழும மோதல்களாக இடம்பெற்ற சம்பவங்கள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. அதே போல இந்த மனித உரிமை சம்பந்தமான முறைப்பாடுகள் என்பனவும் பல இடங்களிலும் இருக்கின்றன. அவற்றிலிருந்து விடுவதற்கான ஒரு தேவையை இது அவர்களிடையே ஏற்படுத்தும் என நம்பலாம்.
நிச்சயமாக பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரம்ப் தரப்பு இதில் எவ்வளவு தூரம் இதனுடைய சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதில்லை கூடுதல் முனைப்பு காட்டப் போகிறது, யார் இதனுடைய பின்னணியிலே இருந்திருப்பார்கள், இது அடுத்தடுத்த எத்தகைய தாக்கங்களை கொண்டு வரப்போகிறது என்று. மிக்க நன்றி சுரேஷ் தர்மா, இந்த ஆழமான உரையாடலில் இணைந்து கொண்டமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.